வெங்கடேஸ்வரரை வணங்கும் பொழுது ஏன் கோவிந்தா என்று கூறுகிறோம்? ஒரு முறை வெங்கடேஸ்வரர் அகத்தியரின் குடிலுக்கு சென்று ஒரு பசுவை தானமாக கேட்டார். ஆனால் அகத்தியர் பிரம்மச்சாரிக்கு பசுவை தானம் செய்யக்கூடாது என்றார். அதன் பிறகு ஸ்ரீனிவாசர் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டு பசுவை வாங்குவதற்காக அகத்தியர் குடிலுக்கு சென்றார். அப்போது அகத்தியர் குடிலில் இல்லை. சீடர்களும் குருவின் அனுமதி இல்லாமல் பசுவை கொடுக்க மறுத்துவிட்டார்கள். இதனால் சீனிவாசர் திருமலை நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்தில் வந்த அகத்தியர் நடந்ததை அறிந்தார். கடவுள் விஷ்ணுவை காக்க வைத்து விட்டோமே என்று வருந்தி ஒரு பசுவை அவிழ்த்துக் கொண்டு வெங்கடேஸ்வரர் சென்ற வழியில் பின்தொடர்ந்தார். சீனிவாசரை கண்டதும் கோ இந்தா என்று கூறினார். கோ என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக்கொள். அகத்திய முனிவர் கோ இந்தா என்று கூறியது கோவிந்தா என மாறியது. வெங்கடேஸ்வரரும் கோவிந்தா என்ற நாமத்தில் என்னை அழைப்பவர்கள் சுகவாழ்வு பெற்று நலமாக வாழ்வார்கள் என்றார். இப்படியே கோவிந்தா நாமம் தோன்றியது. காதல் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் முன்னேற்றமின்மை, இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கனகதுர்க்கை ஜோதிட நிலையத்தை அணுகுங்கள். இவர் உங்கள் முகம் பார்த்தே.